Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சிம்பிளாக ஒரு லஞ்சு செய்யலாம். கொஞ்சம் லஞ்சு சீக்கிரமாக முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னா சூப்பராக இந்த க்ரீமியான இந்த தயிர் சாதத்தோட முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் 65 செஞ்சு பாருங்கள். என்னடா முட்டைக்கோஸில் 65ஆன்னு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மொறு மொறுன்னு உருளைக்கிழங்குலாம் தோற்று போகிற அளவுக்கு நல்ல தயிர் சாதத்துக்கு இந்த முட்டைக்கோஸ் 65 மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க, தயிர் சாதம் இன்றைக்கி பச்சரிசியில் தான் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி ஒரு 4-5 தடவை நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேஷன் பச்சரிசிங்கிறதுனால சீக்கிரம் உங்களுக்கு குழைவாக வெந்தும் வந்துடும். நமக்கு தயிர் சாதம்னாலே கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டம்ளருக்கு தான் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை ஒரு 2 விசில் விட்டுறலாம். டக்குன்னு வெந்துடும். பச்சரிசியில் ஒரு தடவை நீங்கள் தயிர் சாதம் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சுவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் கொடுக்கும்போது அந்த கையில் அந்த ஒரு க்ரீமியான ஒரு பக்குவத்தில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நான் ரேஷன் பச்சரிசி எடுத்து வேக வச்சுருக்கிறேன். இப்போது கோஸ் வந்து நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நான் கழுவி வச்சுருக்கேன். அதை ஜல்லடையில் வடித்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2-2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு நம்ம வறுத்த மாவு வறுக்காத மாவுன்னு இல்லைங்க, உங்கள்கிட்ட எந்த மாவு இருக்கோ அதை எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது நீங்கள் கூடுதலாக கம்மியாக சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தாங்க. இது கூடவே காஷ்மீரி சில்லி கலருக்காக மட்டும்தான் இது 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கோஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முட்டைகோஸ் வந்து நம்ம வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீளமாக நறுக்கிட்டு கழுவிட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சை பழம் எடுத்து அந்த விதைகளை நீக்கிட்டு சாறு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த இதை ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது. அந்த மசாலா எல்லாமே ஒன்று போல் கலந்து வரணும். நல்லா பொடி இல்லாமல், அந்த அரிசி மாவு பொடி இல்லாமல் நல்லா உதுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடியெல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோஸை சேர்த்துடலாம். நம்ம தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. அதாவது கோஸு நம்ம கழுவிட்டு வடித்து வச்சுருக்கோம், அந்த ஈரப்பதம் இருக்கும். மசாலாவை நல்லா பெரட்டிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற விடும்போது உங்களுக்கு கோஸ்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் நீங்கள் மசாலாவை நீங்கள் பெரட்டும் போதே தண்ணி தெளிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கோஸில் மசாலா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
நம்ம இப்படி பெரட்டி விடும்போது கையால் அப்படி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதத்துக்கு நல்லா அந்த மசாலாலாம் கோஸில் ஒட்டி வந்துடும். இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தான் முட்டைக்கோஸ் வந்து 65 சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு நீங்கள் வெறுமனே குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். சப்போஸ் இப்போ உருளைக்கிழங்கு உங்களால் வாங்க முடியல, குழந்தைங்க சிப்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி மசாலா பரட்டிட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள். முட்டைக்கோஸில் தான் இந்த 65 செஞ்சேன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைங்க நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுவும் இந்த தயிர் சாதத்தோட இந்த மொறு மொறுப்பான இந்த 65 சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் மசாலா கலந்துட்டேன். இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. ஆனால் ஊறினதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம் ஓரமாக வச்சு. ஊறினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் சாப்பாடு குக்கரில் ரெடி ஆகிடுச்சு. 2 விசில் விட்டேன், கரெக்டாக வெந்து வந்திருந்தது. நல்லா கரண்டி வச்சு இன்னொரு வாட்டி நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. எப்போவுமே தயிர் சாதத்துக்கு சாப்பாடு வித விதையாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி சூட்டோட மசிச்சிங்க அப்படின்னா பச்சரிசிங்கிறதுனால நல்லா உங்களுக்கு குழஞ்சிடும். ரொம்பவும் களி மாதிரி பண்ண வேண்டாம். அதுக்காக இப்படி கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா மசிஞ்சிரும். ஒரு கப் அளவுக்கு அரிசி அளந்தால் அதே ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கிறேன். ரெண்டாவது 3/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்க போகிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் தயிரே நீங்கள் 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த பால் சேர்க்கும்போது நல்ல ஒரு க்ரீமியான ஒரு தயிர் சாதம் கிடைக்கும். அதுக்காக தான் பால் சேர்க்கறது. பால் வாசம் வருமா அப்படின்னா இல்லைங்க, கொஞ்சம் கூட பால் வாசம் வராது. கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை தூவிட்டு நல்லா சூட்டோடு கிளறி விட்டு இந்த குக்கரை அடுப்பில் அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தயிர் சாதத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஜாஸ்தி எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின இஞ்சி, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, இதையெல்லாம் வறுத்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் தீ வச்சு வறுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பை தயிர் சாதத்தில் கொட்டிடலாம். கொஞ்சமாக தயிர் சாதத்துக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சாப்பாடு வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் அரை ஸ்பூன் மட்டும் போதுமானது. இப்போ தாளிப்பை தயிர் சாதத்தில் கொட்டிட்டு சூப்பராக ஒரு கலரு கலர்னோன்னா நல்ல க்ரீமியான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அப்படியே சுட சுட இந்த தயிர் சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ தயிர் சாதம் கிளறி அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம பெரட்டி வச்சுருந்த முட்டைக்கோஸ் 65 செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த கேபேஜ் வந்து சில பேருக்கு வந்து அந்த தண்ணி அதிகமாகிருச்சுன்னு சொன்னால் மசாலா ஒட்டாது. அதனால தான் நான் சொன்னது தண்ணியே தெளிக்காமல் நீங்கள் அந்த மசாலா போட்டு பெரட்டி வைங்கன்னு. அதே மாதிரி நம்ம பொரிக்கும்போது ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி விட்டு அதோட நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த குவான்டிட்டியே கம்மியாயிடுச்சு. அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் மசாலா பரட்டினீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி இருக்காது. சத சதன்னு முட்டைக்கோஸில் வந்து மசாலா ஒட்டாமல் மசாலா தனியாக கோஸ் தனியாக பிரிஞ்சு இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி தெளிக்காமல் பிரட்டி வச்சதுனால கரெக்டாக நல்லா ஊறி வந்திருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இன்னுமே நல்லா பொரியணுங்க. கொஞ்சம் கிளறி விட்டு கிளறி விட்டு பொரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக ரெடி ஆகுங்க. கொஞ்சம் கூட கோஸுங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் கட்டாயம் இந்த தயிர் சாதமும் இந்த கோஸ் 65யும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நான் எடுத்து தட்டில் போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி உதிரி உதிரியாக வருது அப்படின்னு. அடுத்தது கொஞ்சமாக எடுத்து இதே மாதிரி பொரித்து எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பொரிச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். முதல்ல பொரிச்சதை பாருங்கள். கையில் எடுத்தோன்னே அப்படி எப்படி உடையுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக அப்படி நொறுங்கி வருங்க. அவ்வளோ டேஸ்டியான முட்டைகோஸ் வச்சுட்டு 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது நம்ம பொரிக்கிறதுக்கு போட்டதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது 65 இன்னுமே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பக்கோடா மாதிரி கூட இருக்கும். நீங்கள் டீ டைமில் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். என்ன தயிர் சாதத்துக்கு நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கருக்கு முறுக்குன்னு இருந்தால் தான் தயிர் சாதம் சாப்பிட சூப்பராக இருக்கும். சுவையான முட்டைக்கோஸ் 65யும் தயிர் சாதமும் இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். நான் தட்டில் எடுத்து வைக்கும்போதே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக லஞ்ச் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தயிர் சாதத்தோட முட்டைக்கோஸ் இருந்ததுன்னா கட்டாயம் இந்த 65 ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பாராட்டுவாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.